ஏங்க இப்ப இருக்க பொண்ணுங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுவா, வாயால் சும்மா சொன்னாலும் உனக்கு புரியாது. கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணிக்க.
கணக்கு பண்ற அளவுக்கு அப்படி என்ன இருக்க போகுது? கேள்வி கேட்கற, நீ பதில் சொல்ல வேண்டியதானே. நம்ம கணக்கு பண்ண அதை பண்ணிட்டு இருக்கேன்.
அதான் புரியாதுன்னு சொல்கிறேன்ல உனக்கு. நீ கணக்கு போட்டால் தான் தெளிவாக புரியும். கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணு.
சொல்லு.
இப்போ இருக்கிற பொண்ணுங்களில் seventy five percentage cute.
Seventy five percentage கியூட்டா? நீ எங்க பார்த்த?
உன்னை வச்சு தான் சொல்கிறேன். உன்ன மாதிரி தான் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இப்போதைக்கு இருக்கிறாங்க எல்லாரும். அதை வச்சு தான் சொல்கிறேன். அடுத்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பியூட்டி.
ம் போட்டேன்.
அடுத்து நைன்டி பர்சன்டேஜ் நாட்டி.
நைன்டி பர்சன்டேஜ் நாட்டி. உனக்கு எப்படி தெரியுதெல்லாம்?
அதுவும் ஒன்றை வச்சு தான் சொல்கிறேன். உன்ன மாதிரி தான் நைன்டி பர்சன்டேஜ் பேர் இருக்காங்க.
ம் அப்புறம்?
Hundred percentage lovely.
ஓ, ஹண்ட்ரட் பர்சன்டேஜா? இதுவும் என்ன வச்சு தான் சொல்றியா?
ஆமாம் ஆமாம் போடு. அடுத்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்வீட். இப்போ மொத்தமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும் பாரு. எவ்வளோ வந்திருக்கு?
Four twenty.
ஆ, இப்போ இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் ஃபோர் டுவெண்ட்டியாக தான் இருக்கிறீங்க. அதுவும் நம்பர் ஒன் அதில் நீ தான். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி கங்கா மாரி இருந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் சந்திரமுகியாக மாறி புருஷனை ஆட்டி படைக்க வேண்டியது.